அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் KERALA LOTTERY GUESSING தான் பார்க்க போகிறோம். 27-10-2025க்கான லாட்ரி பார்க்கறதுக்கு முன்னாடி KERALA LOTTERY சாமிரதி 26 கொடுக்கல வின்வின் 100% கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கான ரிசல்ட்டு 690 தான். இன்றைக்கான ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட் எப்படி எடுத்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். அது சேனல் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான ஆல் போர்டு நம்ம 9 இல்லாமல் ஆட்டம் கிடையாதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து வின்னிங் வந்து 100% வந்துடுச்சு. 9 நமக்கு வந்து ஆல் போர்டில் வரும் அப்படிங்கிறத சொன்னபடி நமக்கு வந்து இறக்கிட்டோம். வின்னிங் கொடுத்தாச்சு. அது எந்த போர்டில் 9 வருது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதே போல் 690 ரிசல்ட்டுக்கு நமக்கு வந்து பி போர்டில் 9 வரும்னு சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து வின்னிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சி போர்டில் 9 00 சொன்னோம். சி போர்டில் 9 வரணும்னா சப்போர்ட்டில் சைபர் வரும்னு சொல்லியிருந்தோம். சைபர் வந்து நமக்கு பாஸ் ஆயிடுச்சு. இனி வரும் தேதிகளில் இனி கட்டாயம் வந்து வெற்றி உறுதியாக இருக்கும். ஆனால் நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருந்தேன், வெற்றி நீங்கள் உறுதியாக எடுப்போம்னா 690. இங்கே பார்த்தீங்கன்னா 7 ஜஸ்ட்டு 6 கொடுத்தா தரமான ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போச்சு, இல்லைன்னா வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கலாம். பிசியில் நமக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. ஏ ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லைன்னா தரமான ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். இதுபோல் இல்லாமல் நாளைக்கு தரமான வின்னிங் கொடுக்கலாம். வாங்க வீடியோ போகலாம். 27-10-2025க்கான KERALA LOTTERY GUESSINGில் பாகையற்ற 26 தான் கொடுக்கல தொடர்ச்சியாக வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் நாளைக்கான ஒரு தரமான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துலாம். எப்பொழுதும் போல் ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். என்னை பொறுத்தவரையிலும் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற விதத்தில் ஆல் போர்டில் வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர் நாளை ஆட்டத்தில் நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் நமக்கு இறங்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பரு அப்படிங்கிற பட்சத்தில் நாளைக்கான ஒரு தரமான ஒரு ஆல் போர்டு நமக்கு வந்து 5 நாளைக்கு ஆட்டத்தில் நிச்சயம் வந்து 100% வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு 100% வந்து இருக்குது. உங்கள் விஷயம் வந்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டு 5 வந்து நிச்சயம் வந்து வரும். அந்த 5 நமக்கு வந்து எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரை பார்க்கலாம். A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலையும் பெஸ்ட்டான இரண்டு நம்பரை வந்து பார்க்கலாம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 8 நமக்கு ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். ஏ போர்டில் 8 நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். அதே போல் நமக்கு ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து சைபர் வந்து அடுத்து வரும். நான் சைபர் வந்து ஒரு இது சொல்கிறேன், அதை வந்து பாருங்கள். ஏ போர்டில் 8 வராது, சைபர் வந்து வரும். பி போர்டில் நமக்கு வந்து 1 இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். பி போர்டில் இந்த 1 வராத பட்சத்தில் சப்போர்ட் ஆகக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயே நமக்கு வந்து 2 2 நமக்கு மீண்டும் மீண்டும் ரிப்ளேஸ்மெண்ட் நம்பர் தான் நமக்கு வந்து பி போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு நம்பரு. சி போர்டில் 5, நான் கொடுக்கக்கூடிய ஆல் போர்டில் 5 நமக்கு சி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். சி போர்டில் 5 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் 5 சப்போர்ட்டு நமக்கு சி போர்ட்லேயே நமக்கு 5 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் 9. மீண்டும் அந்த 9 நமக்கு இறங்க வாய்ப்பு நாளைக்கும் இருக்குது. அதனால தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏ போர்டில் 8 சைபர், பி போர்டில் 1 2, சி போர்டில் 5 9. இப்போ வந்து நான் ஒன்று காமிக்கிறேன். இப்போ ஏ போர்டில் சைபர் வந்து வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா நமக்கு 20ஆம் தேதி 282 ரிசல்ட்டு, 21ஆம் தேதி 137 ரிசல்ட்டு, 22ஆம் தேதி 450 ரிசல்ட்டு, 451, 23 120 ரிசல்ட்டு. சி போர்டில் 22ஆம் தேதி 220 ரிசல்ட்டு சி போர்டில், 25ஆம் தேதி 200 ரிசல்ட்டு சி போர்டில், 26ஆம் தேதி 690, 1 2 3 4 4 நாட்கள் வந்து சி போர்டில் நமக்கு சைபர் வந்து இறங்கியிருக்கு. அதை வச்சு நம்ம கெஸிங் பார்த்தோம்னா ஏ போர்டில் சைபர் வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது சப்போர்ட்டில். அதை வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். நிச்சயம் வந்து சைபர் வந்து ஏ போர்டில் மாற்றி அடிக்க சப்போர்ட்டில் வாய்ப்பு வந்து இருக்குது. பாக்ஸ் வந்து பார்த்தோம்னா பாக்ஸில் நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் சைபர் சைபர் 25. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு ஏ போர்ட்லேயே 9 வரக்கூடிய பட்சத்தில் 905 இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ரிசல்ட்டு வர வாய்ப்பு வந்துருக்கு. 800 19, 328. ஒரு டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்ட் நம்பரு. அது மாதிரி ஏ போர்டில் ஒன்று வரக்கூடிய பட்சத்தில் 135. அது ஏ போர்டில் 5 வரக்கூடிய பட்சத்தில் 528. இதுதான் என்னோடய கெஸிங்கில் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பரு. உங்கள் கெஸிங்காக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.